தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தானன்னானே நானே நன்னானே தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தானன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னானே தன்னானே தனநானே நானே நன்னானே. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார ஆனா கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கம் என்ன கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. போடி என்று சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடி என்று சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்னைய போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. திருச்சி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? திருச்சி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட்டு வந்ததென்ன? நம்ம ஊரு செந்தண்ணீர் புறம் வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? அடா ஆமாக்கா, இப்படி நைட்டு கச்சேரி பகல் கச்சேரி ஊரு ஊரா திரியிறேன் நானு. ஆனா அவர் அங்க வீட்டுல என்ன வேலை பார்க்கறாருன்னே தெரியலக்கா. அதான் ஆளை விட்டுட்டே வர்றது கிடையாது. எங்க போனாலும் கையோட போட்டு கொண்டு வந்துடுறது. அப்பதானே எனக்கு லவ் ஒர்க் அவுட் ஆகும். நாளைக்கு நீங்க எங்க போனாலும் சரிக்கா, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை எங்க போனாலும் மாமாவை கையோட போட்டு கொண்டு போயிருங்க. அப்பதான் மாமாவுக்கு லவ் உங்க மேல ஒர்க் அவுட் ஆயிரும். இல்லைன்னா வேற எங்கிட்ட ஒர்க் அவுட் ஆயிரும். அதையும் பார்த்துக்கோங்க, சரியா? நம்ம ஊரு செந்தண்ணீர் புறம் வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட்டு வந்தது என்ன? தன்ன நானே போடு நானே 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 நன்ன நானே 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 தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன நானே நானே நானே.